வணக்கம். வீட்டின் படுக்கை அறை, சமையலறை இது எல்லாமே குறிப்பிட்ட இடத்தின் திசைக்கு ஏற்ப இருக்கிறது தான் அவசியம். வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு படுக்கை அறை எந்த திசையில் இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்துப்படி படுக்கை அறையில் எந்த திசையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறித்து தான் நம்மளோட வாழ்க்கையில் பணம், அமைதி, செல்வம் குறைவில்லாமல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள்ளே வராதுன்னு நம்பப்படுது. அந்த இதுபடி பார்த்தோன்னா படுக்கை அறை தென்மேற்கு திசையில் இருக்கணும். இது வீட்டின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அதிகரிக்கும். குறிப்பாக நம்மளோட படுக்கை அறை வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த திசை பிரார்த்தனை வழிபாட்டிற்கு உகந்ததாக கருதப்படுது. மேலும் நம்மளோட படுக்கை அறை தென்கிழக்கு திசையில் இருக்கக்கூடாது. ஏன்னா வீட்டில் தகராறுகள் மற்றும் தவறான புரிதல்கள் அதிகரிக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி படுக்கை அறை தென்மேற்கு திசையில் இருக்கிறது தான் ரொம்பவுமே நல்லது. இந்த திசை உடலிலிருந்து நேர்மறை ஆற்றலை வழங்குது. படுக்கை அறை கிழக்கு வடக்கு சுவர்களில் அதிக ஜன்னல்கள் இருக்கணும். படுக்கை அறை கதவு தொண்ணூறு டிகிரி கோணத்தில் திறக்கப்படணும். மேலும் படுக்கை அறையோட கதவு வந்து பார்த்திங்கன்னா சுவரோட வடக்கு, கிழக்கு அல்லது மேற்கு பக்கமாக அமையணும். படுக்கை அறையின் உட்புற வண்ணங்களாக மஞ்சள், பச்சை, நீலம், வெள்ளை போன்ற நிறங்கள் நம்ம சுவருக்கு பூசுறதுனால அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.